ஓடிவிடு, ஓடிவிடு. குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு.
தாமதிக்காமல் அகற்றிடு, காப்பாத்திடு, காப்பாத்திடு,
காப்பாற்றிடு, காப்பாற்றிடு.
கொள்ளை கற்பழிப்புகள்,
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்,
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்,
கொலை கொள்ளை கற்பழிப்புகள்.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சிரிக்குது, சந்தியெல்லாம் சிரிக்குது, சந்தியெல்லாம் சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சிரிக்குது. சக்தியெல்லாம் சிரிக்குது, சக்தியெல்லாம் சிரிக்குது.
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, விலகு விலகு விலகு,
பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, விலகு விலகு விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால்,
ஆட்சி தெரியாவிட்டால்
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆட்சி நடத்த தெரியாவிட்டால்
ஆட்சி தெரியாவிட்டால் பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. துப்பு கெட்ட ஸ்டாலினே, மானங்கெட்ட ஸ்டாலினே,
துப்பு கெட்ட ஸ்டாலினே, மானங்கெட்ட ஸ்டாலினே, ஆட்சி விலகு, ஆட்சி விலகு.
ஆட்சி விலகு, ஆட்சி விலகு, ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஓடி ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு.
கையாளாகாத ஸ்டாலின் அரசு,
கையாளாகாத ஸ்டாலின் அரசு, மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, துப்பு கெட்ட அரசு,
மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, துப்பு கெட்ட மாநகரசு, துப்பு கெட்ட மானங்கெட்ட, துப்பு கெட்ட மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, அகற்றிடு, அகற்றிடு,
துப்பு கெட்ட மானங்கெட்ட, துப்பு கெட்ட மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. அகற்றிடு, அகற்றிடு.
நட்டார்கள். அந்த மரங்களை ஈவு இரக்கமில்லாமல் செய்ய மாட்டார்கள். செய்யக்கூடிய மக்களுடைய பணிகளையும் அநீதி இவற்றையெல்லாம் எங்கே பயன்படுத்துகிறார்கள்? இவர்களெல்லாம் அதனை செலவு செய்கிறார்களா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சுற்றி சுற்றி இந்த பகுதி முழுவதும் வந்தாலும் எங்கேயும் அவர்களுடைய பணியை என்னால் போராட்டத்திலே தலைமையேற்று கண்டன உரை நிகழ்த்த வருகை தந்திருக்கின்ற கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், நமது மரியாதைக்கு மதிப்பிற்குரிய அருமை அண்ணன், காலடிப்படாத இடமே இல்லை என்று சொல்லுகின்ற வகையிலே அழைக்கும் போதெல்லாம் வருகை தந்து நமக்கெல்லாம் பெருமைகள் பல சேர்த்த என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் உயர் திரு டி ஜெயக்குமார் அவர்களை.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.